உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய கம்மங்கூழ். ஸோ இது ப்ராசஸிங் ரொம்ப பெருசு செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்கிறத அவாய்ட் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி குக்கரில் எப்படி ஈஸியாக 10 நிமிஷத்தில் செய்கிறதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி இது தினமுமே குழந்தைங்களும் எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு, நம்ம பாரம்பரிய ஃபுட்டு, நம்ம மறந்து போன இந்த ஃபுட்டை நம்ம ஈஸியாக எப்படி செய்யுது குக்கரில் அப்படின்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Madras Veettu Samayal. Kambukool எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். 2 டம்ளர் கம்பு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு 4-5 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
8 மணி நேரம் ஊற வச்ச கம்பு தண்ணி வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டாச்சு. வைபர் மோடில் வச்சு ஒரு 4-5 பல்ஸ் கொடுத்து எடுத்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக உடஞ்சி கிடச்சிடும். பாருங்கள், இந்த அளவு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இது வந்து நம்ம வேக வச்சு சாப்பிடும்போது இடையில இடையில நறுக்கு நறுக்குன்னு வாயில் கடிப்பட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கம்பை 4ஆக 5ஆக உடைச்சா போதும். நல்லா நைஸாக பவுட்ரு ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் கஞ்சி காய்ச்சிக்கலாம். குக்கரில் தான் நம்ம மெயினாக செய்ய போகிறோம். குக்கரில் செய்கிறது ரொம்ப ஈஸியானது. இப்போது அரைச்சி வச்ச கம்பு எல்லாத்தையும் குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லா கம்பையுமே குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போது மிக்சி அலசின தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த டம்ளரில் 2 டம்ளர் கம்பு வந்தது நம்மளுக்கு. நம்ம வந்து ஒரு 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஸ்பூன் வச்சு கலந்து கொடுத்துருங்க ஒரு டைமு. குக்கர் மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 4 விசில் வந்துடுச்சு. விசிலெல்லாம் போயிட்டு விசில் இறங்கிச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், அடியெலாம் பிடிக்கல. ஸோ நல்லாவே வந்திருக்கு. உங்களுக்கு ஒரு வேளை கம்மஞ்சோறு மாதிரி வேணும்னா தண்ணி ஒரு கிளாஸ் கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னுமே கெட்டியாக கிடைக்கும். நம்ம இதை தண்ணி ஊற்றி கூலாக தான் கரைக்க போகிறோம். அதனால் இந்தளவு இருந்தால் போதும். இது கூட இன்னும் கூட தண்ணி சேர்க்க போகிறோம் நம்ம. இப்போ வேணுன்ற அளவு இதில் இருந்து எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு ஊற்றிக்கலாம். ஸோ இந்தளவு எடுத்து நான் கரைச்சிக்க போகிறேன். இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கிறேன். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்திருக்கோம் வேக வைக்கும்போதே, பார்த்துட்டு சேர்த்திக்கணும். இப்போ வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் கிண்ணத்தையே அலசி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. மீதமுள்ள கூழ் மேலே மேலே தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி காஞ்சி போகாமல் இருக்கும். இதை அப்படியே வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரையும் வச்சு பயன்படுத்தலாம். நீங்கள் அடுத்தடுத்த நாள் பயன்படுத்தும் போது மேலே இருக்க தண்ணி இருத்து குடிச்சிடுங்க. இல்லைன்னா மிக்ஸ் பண்ணும்போது அந்த தண்ணியோட அந்த கூழோட அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டெய்லியும் தண்ணி புது புது தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா ஒரு வாரம் வச்சு வச்சு பயன்படுத்தலாங்க.
கம்பங்கூழ் குடித்தா உடலுக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு உடனே ஹெட்டேக் வந்துடும், இல்லைன்னா சளி பிடிச்சிக்கும். அப்படி சளி பிடிக்காமல் ஹெட்டேக் வராமல் இருக்கணும்னா நீங்கள் கூழ் காய்ச்சின உடனே நீங்கள் கரைச்சி குடிச்சிக்கலாம். அப்போ எந்த சைடு எஃபெக்ட்டுமே உங்களுக்கு வராது. ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை 8 மணி நேரம் கரைச்சிட்டு 8 மணி நேரம் புளிக்க வச்சு அதுக்கப்புறமா பயன்படுத்திங்கன்னா நல்ல உடம்பு குளிர்ச்சியாக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
மோரும் தண்ணி ஊற்றி இந்த அளவு கரைச்சாச்சு. இப்போ இது கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்மளோட விருப்பம் தாங்க. சூப்பராக சர்வ் பண்ணிடலாங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். நம்ம சேனலில் மாங்காய் ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், ஸோ அதெல்லாம் எப்படி போடுறது, மாயிஞ்சி ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி வத்தல் வகைகளும் போட்டிருக்கேன். ஸோ இந்த கூழுக்கு உங்களுக்கு சைடிஷ்ஷாக எது வேணுமோ அந்த சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.